இன்றைக்கி karaikudi special recipe தான் பார்க்க போகிறீங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா kalkandu vadai. இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன் கோபுரமாக. அது கூட சும்மா கொஞ்சமாக வந்து 10-20 கிராம் நம்ம அரிசி சேர்த்துட்டா போதும். இப்போ இதை வந்து நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுப்போம். நல்லா வந்து ஊறி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்காத இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு 1 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ மிக்சியில் வந்து இதை சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணியே இல்லாத வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா கல்கண்டும் நம்ம சேர்க்க போகிறோம். கல்கண்டு சேர்க்கும் போது அதுவே தண்ணி விடும். இப்போ பார்த்தீங்கன்னா கல்கண்டியும் நான் வந்து கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். ஃபஸ்ட்டு உளுந்தை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அது கூட கல்கண்டியும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் அரைக்க அரைக்க உங்களுக்கு வந்து இந்த பதம் வந்துடும், தண்ணியே சேர்க்காமலே. ஒருவேளை உங்களுக்கு வந்து அது தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு வந்து தூவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ண வச்சுறேன். எண்ணெய் நல்லா சூடாகக்கூடாது. இதுக்கு வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கும் போதே நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கல்கண்டுங்கிறதுனால சீக்கிரமாக கலர் வந்து வந்துருமே தவிர உங்களுக்கு வந்து உள்ளே வேகாது. அதனால் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வந்து வேக விட முடியும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நார்மலான உளுந்து வடை மாதிரி இல்லாத கொஞ்சம் நிறைய நேரம் வந்து நம்மளுக்கு எடுத்துக்கும். இது வந்து நான் அப்பம்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான். அது கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடும். ஏன்னா சர்க்கரை இருக்கிறதுனால. அதனால நம்ம பொறுமையாக வந்து அதுவே எழும்பி வரும். எழும்பி வரும்போது நம்ம வந்து திருப்பி எடுக்கணும். எண்ணெயில் போட்டதும் நீங்கள் வந்து கரண்டியை வச்சு அதை திருப்ப ட்ரை பண்ணக்கூடாது. அதுவே நல்லா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உப்பி வரும். இந்த மாதிரி வந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அதை திருப்பி விடலாம். நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா தானாகவே கூட திரும்பிக்கும். பட் இப்போ வந்து நம்ம அந்த போதிய அளவு எண்ணெய் இல்லாததுனால நம்ம வந்து திருப்பி விட வேண்டியதாக இருக்குது. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இது வந்து வெந்து வெந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நான் எந்த ஸ்டேஜில் வந்து இதை அடுப்புலேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் வந்ததும் நம்ம அடுப்புலேருந்து இதை எடுத்துடலாம். நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதே சமயத்தில் உளுந்து டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் விசேஷ நாட்களில் அம்மனுக்கெல்லாம் இதை நீங்கள் நிவேத்தியமாக பண்ணலாம். இப்போ நான் ஒரு வடையை உங்களுக்கு வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உள்ளேயும் வெந்திருக்கும், அதே சமயத்தில் ஃப்ளஃபியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.